இந்தியாவில் தேர்தல் முடிந்துவிட்டது, முடிவுகள் வந்துவிட்டன, ஆட்சியும் அமைக்கப்பட்டு விட்டது, முதல் கையெழுத்தும் போடப்பட்டு விட்டது. விவசாயிகள் நல திட்டத்திற்குத்தான் முதல் கையெழுத்து போடப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இதற்கு முன்பு இனி ஆட்சி அமைக்கின்ற இந்த ஆளும் கட்சியை ஆட்டி வைப்பது ஆதரவளிக்கின்ற மாநில கட்சிகள் தான். இனி ஆளுங்கட்சிக்கு முன்பு போல் செயல்பட முடியாது, ஆளுங்கட்சி இனி எப்போதும் இந்த கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் ஒன்றும் செய்ய இயலாது போன்ற பல பிம்பங்களை உருவாக்கி ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் என பலவிலும் பல விவாதங்கள் நிகழ்த்தி கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் ஆளுங்கட்சி மிக திடமாக தெளிவாக செயல்படுகிறது என்பது அவர்களுடைய பதவி பிரமாணத்திலேயே தெரிந்தது என்றாலும் இதில் இருக்கின்ற உண்மைத்தன்மை என்னது? இனி இந்த ஆதரவு அளிக்கின்ற மாநில கட்சிகளின் இழுத்த இழுப்பிற்கெல்லாம் வளைந்து கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்திலா இந்த ஆளுங்கட்சி இருக்கிறது அல்லது தேசிய கட்சி இருக்கிறது? இந்த தேசிய கட்சியால் இனி முன்பு போல் செயல்பட முடியாதா போன்ற கேள்விகளையும் கேள்விக்கான பதிலையும் தேடுவதுதான் இந்த சிறு குறுபதிவின் நோக்கம். வாருங்கள் பார்க்கலாம். என்டிஏ என்ற கூட்டணியின் முக்கிய கட்சியான பிஜேபிக்கு முழு பலத்துடன் 273 உறுப்பினர்களுக்கு மேல் பெற்று ஆட்சி அமைக்க முடியும் என்ற எதிர்பார்ப்பில் இந்த தேர்தல் ஏமாற்றத்தை அளித்தது. அதே சமயம் அவர்கள் கூட்டணி சேர்ந்து 293 உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்கள் கூட்டணியில் 293 உறுப்பினர்கள் உண்டு என்பதால் எந்த கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. ஆனால் சமூக வலைதளங்கள் உட்பட ஊடகங்கள் அனைத்தும் பேசிக்கொண்டது பிரதான கட்சியான பிஜேபியை இனி இயக்குவதும் கிங் மேக்கராக செயல்பட போவதும் கூட்டணியில் உள்ள நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடுவும் தான். அவர்களின் ஆதரவு இல்லை என்றால் ஆளுங்கட்சியான பிஜேபிக்கு இனி ஆட்சி அமைக்க முடியாது, அவர்களின் நிலைமை அவ்வளவுதான். எனவே இனி இவர்கள் 12 உறுப்பினர்களை வைத்திருக்கும் நிதிஷ்குமார் அவர்களும் 18 உறுப்பினர்களை வைத்திருக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் பேசுவது போலது அல்லது அவர்கள் கைகாட்டுவது போலதான் செயல்பட வேண்டியது. வெறும் ஒரு பாவை அரசாக மாறும், பலம் இழந்துவிட்டது, இனி அவ்வளவுதான் என்றபடியெல்லாம் நிறைய செய்திகள் சமூக வலைதளங்களில் உலா வருவது மட்டுமல்லாமல் ஊடகங்களில் மாலை நேர விவாதங்களும் இதை பற்றித்தான் போய்கொண்டிருந்தன. இவர்கள்தான் இனி முடிவு செய்வார்கள். அதானது நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் தான் இனி முடிவு செய்வார்கள். அவர்கள் 3லிருந்து 6, 7 மத்திய அமைச்சர்கள் மட்டுமல்ல சபாநாயகர் போன்ற பல பதவிகளை கேட்கிறார்கள். அதெல்லாம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆட்சி அமைக்க வேண்டுமென்றால் அப்படியெல்லாம் வளைய வேண்டும். இனி இவர்களின் ஆட்டமெல்லாம் செல்லுபடியாகாது போன்ற ஆளுங்கட்சியை பார்த்து பலவாறு பல விமர்சனங்களும் வந்து கொண்டேதான் இருந்தன. 3 துணை அமைச்சர்கள் ஒவ்வொரு கட்சிக்கும் பிஜேபி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். தங்கள் பாட்டுக்கு ஏதோ பாய்க்கடை அல்வா துண்டுகளை தூக்கி கொடுப்பது போல், அதானது அமைச்சர் பதவிகள் என்பது மக்களுக்கு சேவை செய்வதற்காக அல்ல, கட்சிகளுக்கும் கட்சி தலைவர்களுக்கும் அலங்கரிக்கப்படுகின்ற ஒரு ஒரு அங்கீகாரமாகவோ அல்லது ஒரு அலங்காரமானதோ போன்ற ஒரு உருவத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதானது அமைச்சர் பதவி என்பது மக்களின் சேவை செய்வதற்கான வாய்ப்பு அல்லது சேவை செய்வதற்கான பதவி என்ற ஒரு எண்ணமே மாறி கட்சிகளின் அல்லது கட்சி தலைவர்களின் அலங்காரத்திற்காகவும் அவர்களின் கௌரவத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் ஒரு பதவி போன்று மாறி இருக்கிறது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அப்படித்தான் இந்த ஊடகங்கள் அதை வைத்து விமர்சிக்கிறார்கள் அல்லது அதை வைத்து விவாதிக்கிறார்கள். இப்படிப்பட்ட செய்திகள் நிறைய உலா வந்தன. ஆனால் பதவி பிரமாணம் நடந்தபோதோ அனைத்து ஊடகங்களும் வாயை பிளந்து விட்டன. ஏனென்றால் அனைத்து முக்கியமான கட்சிகளை, முக்கியமான பதவிகளையும் துறைகளையும் பிஜேபியே தீர்மானித்தது, பிஜேபியே மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு அளித்தது. கூட்டணி கட்சிகளும் வாயை மூடிக்கொண்டு அனைத்தையும் ஆளுங்கட்சி என்ன கொடுத்ததோ அதை பெற்றுக்கொண்டு திருப்தியுடன் சந்தோஷத்துடன் கூட்டணியில் தொடர்ந்து நிலவுவதற்கும் இருப்பதற்கும் செயல்படுவதற்கும் தயாராக இருந்தார்கள் என்பது பதவி பிரமாண நேரத்திலேயே எல்லோ ஊடகங்களுக்கும் தெரிந்ததால் இவர்கள் ஏற்றிவிட்ட அளவிற்கோ அல்லது இவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கோ பெரிய மாற்றங்களோ அல்லது சர்ச்சைகளோ விவாதங்களோ சலசலப்புகளோ அங்கு நடக்கவில்லை. டிடிபிக்கும் ஒரு கேபினட் அமைச்சர் இணையமைச்சர், ஜேடியுவுக்கும் ஒரு கேபினட் அமைச்சர் இணையமைச்சர், ஜேடிஎஸ்ஸுக்கும் அதாவது கர்நாடகாவில் உள்ள துணை கட்சியான ஜேடிஎஸ்ஸுக்கும் SP Kumaraswamy அவர்களுக்கு கேபினட் அந்தஸ்திலான அமைச்சர் பதவி. அதே போன்று கூட்டணியில் திறன் வாய்ந்த தலைமை கொண்ட கட்சிகளின் தலைவர்களுக்கு கேபினட் அந்தஸ்துடன் கூடிய அமைச்சர் பதவிகள் வழங்கப்பட்டன என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
एनडीए के साथी या वरिष्ठ नेता जो स्वागत के लिए आए हैं, वो एक आगे धीरे धीरे जा सकते हैं।
ஆனால் திறமை இங்கு பரிசீலிக்கப்பட்டது என்பதும் மட்டுமல்ல, முழுவதும் தீர்மானிக்கப்பட்டது ஆளுங்கட்சியான பிஜேபி தான் என்பதையும் இங்கு தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
एनडीए संसदीय दल की बैठक में ऐतिहासिक निर्णय, ऐतिहासिक बैठक है और प्रधानमंत्री के तौर पर चुना गया है।
மீதி இங்கு வேறு யாரும் கருத்துகளோ சலசலப்புகளோ இல்லாமல் பார்த்து கொண்டார்கள் என்பதும் இந்த கூட்டணியின் ஒரு வெற்றியாக சொல்லப்படுகிறது.
एनडीए संसदीय दल का
ஆனால் மொத்த 70 அமைச்சர்களில் 11 பேர் மட்டும்தான் கூட்டணிகளுக்கு மட்டுமல்ல, அவை பொறுப்பு உட்பட முக்கியமான எல்லா துறைகளும் முக்கிய கட்சியான பிஜேபியிடம் தான் இருக்கிறது.
प्रधानमंत्री नरेंद्र मोदी को। तो एक बार फिर से तीसरी बार लगातार देश की बागडोर संभालने जा रहे हैं नरेंद्र मोदी।
அதாவது முக்கிய பொறுப்புகள் அனைத்தும் பிஜேபியிடம் தான் இருக்கிறது.
और ये ऐतिहासिक पल है
ஆக எந்த அழுத்தத்திற்கும் வளைவதாகவோ விட்டு கொடுப்பதாகவோ தெரியவில்லை, வளைந்ததாகவும் தெரியவில்லை.
जब सभी दलों ने सर्वसम्मति से, एनडीए से जुड़े सभी घटक दलों ने सर्वसम्मति से नरेंद्र मोदी को अपना नेता चुना है।
அனைவரும் மதித்திருக்கிறார்கள். எனவே கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சியில் பங்கு என்ற வகையில் 11 அமைச்சர் பதவிகளை அளித்திருக்கிறார்கள்.
और इस तरह से जवाहरलाल नेहरू के बाद अब
அவர்களுக்கு அங்கீகாரம் அளித்திருக்கிறார்கள், அவர்களை மதித்திருக்கிறார்களே ஒழிய ஆட்சியை எப்படி சீரமைத்து கொண்டு போக வேண்டும், எப்படி தொடர் ஆட்சியை எப்படி வளர்ச்சி திட்டங்கள் பாதிக்காமல் தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்திருப்பது அவர்களின் அமைச்சர் பதவி ஏற்பதிலிருந்தே தெரிந்திருக்கிறது.
नरेंद्र मोदी इकलौते ऐसे व्यक्ति होंगे जो तीसरी बार, लगातार तीसरी बार प्रधानमंत्री के पद पर आसीन होंगे।
அவர்கள் அமைச்சர்களை தீர்மானித்ததிலிருந்தே தெரிந்திருக்கிறார்கள்.
हमारे संवाददाता शैलेंद्र मिश्रा इस पूरी खबर पर बातचीत करने के लिए हमारे साथ मौजूद हैं।
அமித்ஷா, ராஜ்நாத், நிதின் கட்காரி, சிபி நட்டா போன்ற பிரபல திறன் கொண்ட தலைவர்கள் எல்லாமே அமைச்சரவையில் உண்டு.
शैलेंद्र, कितना बड़ा
கூடவே நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் அவர்கள் போன்ற ராஜ்யசபா அங்கங்களான அமைச்சர்களும் உண்டு.
கூட்டணிகளுக்கும் மதிப்பளித்து தகுதியான இடம் அளித்திருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று மிகவும் வளைந்து கொடுத்ததாகவோ அல்லது விட்டு கொடுத்ததாகவும் தெரியவில்லை. ஆட்சியை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், யாராருக்கு என்னென்ன பதவிகள் கொடுக்க வேண்டும், எங்கெங்கு வைக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக குறுகிய காலத்தில் திட்டமிட்டு செயல்பட்டதாக தான் தெரிகிறது. JDU ஆனாலும் TDU ஆக இருந்தாலும் ஆளுங்கட்சியுடன் தொடரவே விரும்புவதுதான் அவர்களுக்கும் நல்லது. எதிரணியில் சேர்ந்து தொங்கு மந்திரி சபையை அவர்கள் உருவாக்கினால் 40 அல்லது 50 கட்சிகள் கொண்ட ஒரு கூட்டணியை சமாளிப்பது அவ்வளவு எளிதல்ல. கடைசியில் குறுகிய காலத்தில் அவை வீழ்ச்சியை காணும். அவமானமும் ட்ரோல்களும் மட்டுமே மிஞ்சும். நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு போன்ற முதுமை பெற்ற முதிர்ச்சியான நல்ல தலைவர்களுக்கு அது ஒரு அழகாகவும் இருக்காது. அது மட்டுமல்ல, இவர்களின் தேசிய அரசியல் என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல என்பதை இவர்கள் தற்போது புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றே தோன்றுகிறது. எனவே தேசிய அரசியலை விட மாநில அரசியலில் நாம் கோலோச்ச வேண்டும், ஆனால் தேசிய அரசியலில் நமக்கு பிடிப்பும் இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அவர்கள் தெளிவாக இருப்பதாகவே தெரிகிறது. எனவேதான் சந்திரபாபு நாயுடு பேசும்போது நமது பாரத பிரதமருக்கு செய்ய வேண்டிய விஷயங்களும் செல்ல வேண்டிய தூரமும் நிறைய இருக்கிறது, அதற்கு எப்போதும் நாங்கள் பின்னால் நின்று துணை புரிவோம் என்று சொன்னதும், நிதிஷ்குமார் அவர்களும் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், உங்களுடன் பணிபுரிய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொன்னதும் இந்த வாசகங்கள் தெளிவாக்குகிறது. அவர்களின் பக்குவமும் அவர்களின் தெளிவும் மிக தெளிவாக தெரிகிறது. எனவே அவர்கள் மாநில அரசில் கோலச்ச வேண்டும் என்றால் மத்திய அரசில் இந்த அரசும் கோலச்ச வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அல்லாமல் 37, 38 கட்சிகளை இணைத்து கொண்டு பிரதமர் என்ற பதவிக்கு இவர்கள் போட்டி போட்டால் யார் வருவது என்ற போட்டியிலேயே 3 மாதம் அல்லது 6 மாதம் கூட ஒழுங்காக போகாது. மக்களின் அதிருப்தியையும் வெறுப்பையும் இவர்கள் அனைவரும் சம்பாதிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துவிடும். ஆகவே மாநில அளவில் கூட இவர்கள் பிறகு வலுவிழக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையை இவர்கள் சந்திக்க நேரிடும். ஆக இவர்கள் இப்போது செய்ய வேண்டியது தேசிய அரசியலுக்கு ஆதரவளித்து துணை நிற்பதுடன் மாநில அரசில் தங்கள் செல்வாக்கை வளர்த்துக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம் என்பதை அவர்கள் நன்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். இன்னொன்று, 12, 18 இதில் ஏதாவது ஒன்று வெளியேறினாலும், அதாவது நிதிஷ்குமார் அல்லது சந்திரபாபு நாயுடு அவர்கள் யாராவது ஒருவர் வெளியேறினால் கூட ஒன்றும் நடக்கப் போவதில்லை. ஏனென்றால் இந்த கூட்டணிக்கு 293 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். சுயேட்சையாக இருப்பவர்கள் பலரும், அதானது 28 சுயேட்சை எம்பிக்கள் இன்னும் இது தனியாக இருக்கிறார்கள், இரண்டு கூட்டணியிலும் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களில் பலரும் தற்போது ஆளுங்கட்சியான இந்த NDA கூட்டணியில் வந்து இணைகிறார்கள் என்றும் சொல்கிறார்கள். எனவே தற்போது 300க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களாக மாறுகிறது இந்த NDA கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது இவர்கள் 12 பேரோ அல்லது 18 பேர் சேர்ந்த இந்த கட்சி வெளியே ஏறினால் கூட ஆட்சிக்கு எதுவுமே நடக்கப் போவதில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
ஆக ஆளுங்கட்சி மதிப்பளித்து கொடுத்த அங்கீகாரத்தை, பதவியை ஏற்றுக்கொண்டு ஆளுங்கட்சியோடு ஒத்துழைப்போடு சென்றால் அவர்களுக்கும் மரியாதை உடையவர்களாக நாட்டுக்கும் மக்களிடையே நல்ல மதிப்பையும் பெற்று நலமாக இருக்கலாம். அவர்களின் கட்சியும் ஆட்சியும் சிறப்புறும். அல்லாமல் அங்கு இங்கு என்று குரங்கு சாட்டம் சாடி முன்பு போல் ஆட்சியை தள்ளி ஆட்டி வைப்பதும் ஆட்சியை கவிழ்ப்பதும் தேவையில்லாமல் டிமாண்ட் செய்வதுமாக தொடருமேயானால் வீழ்ச்சியும் இழப்பும் இந்த மாநில கட்சிகளுக்கு தானே ஒழிய ஆளும் தேசிய கட்சிக்கோ ஆளும் தேசிய கட்சி நடத்தும் ஆட்சிக்கோ எந்த பாதிப்பும் இனி எதிர்காலத்தில் வரப்போவதில்லை என்பதை மிக தெள்ள தெளிவாக அவர்கள் இப்போது செயல்முறையில் காட்டியிருக்கிறார்கள். ஏனென்றால் 293 இருந்த உறுப்பினர்கள் இப்போது 300க்கும் வெளியே மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போது 12 பேரோ 18 பேரோ அடங்கிய ஒரு கட்சி வெளியேறுவதனால் இந்த ஆட்சிக்கோ கட்சிக்கோ எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை என்பது தெளிவாகிறது. ஆக பழைய காலங்களில் உள்ளது போல் குரங்கு சாட்டத்தால் ஆட்சியை கவிழ்க்கவோ அசைக்கவோ முடியாது. எனவே திடமான அரசாக இந்த அரசை நாம் நம்ப முடியும். ஏனென்றால் அந்த அளவு அவர்களிடம் தந்திரமும் பணபலமும் அவர்களிடம் ஆட்சி பலமும் நிர்வாக திறனும் மட்டுமல்ல நாட்டுப்பற்றும் இருப்பதாகவும் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். எதிர்கட்சிகள் என்ன செய்ய வேண்டும்? எதிர்கட்சிகள் தேவையற்ற அரசியல் குழப்பங்களையும் அரசியல் கருத்துக்களையும் தேவையில்லாமல் பரப்பி மக்களிடமே வெறுப்பை சம்பாதிக்காமல் அது அவர்களுக்கே பாதகமாக முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு தற்போது ஆளுங்கட்சியிடம் பேசாமல் அவர்களை ஆள விட்டுவிட்டு இப்போதுள்ள வளர்ச்சியை பயன்படுத்தி நல்ல எதிர்கட்சியாக செயல்பட்டால் ஒரு மாற்றத்தை விரும்பும் மக்களால் மறுமுறை இவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்கிறது, வழியும் இருக்கிறது. ஆக இப்போது இவர்கள் தங்களுடைய பக்குவத்தையும் தங்களுடைய முதிர்ச்சியையும் தங்கள் அனுபவத்தையும் தங்கள் செயல்களிலும் வாக்குகளிலும் இனி தொடர்ந்து காட்ட வேண்டும். இதுவரை காட்டினார்களா என்றால் உங்களிடமே அந்த கேள்விக்கான பதிலை விட்டுவிடுகிறேன். இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் திரு ராகுல் காந்தி அவர்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய முதிர்ச்சியையும் அனுபவத்தையும் பக்குவத்தையும் காட்டினார், அதாவது மெச்சூரிட்டியை காட்டினார் என்பதை உங்களிடமே விட்டுவிடுகிறேன். மாறாக தேவையற்ற குழப்பங்களும் திட்டங்களும் செயல்பாடுகளுக்கு தடையாகவும் வந்தால் தற்போது கிடைத்த மரியாதையும் போய்விடும், பலம் இழக்கும், மக்கள் அபிமானமும் போய்விடும். எனவே மக்கள் அபிமானமும் மக்களிடம் மரியாதையும் இல்லாத ஒரு கட்சிக்கு எந்த நிலையிலும் சீர்தூக்கி நிற்க முடியாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போது 99 இடங்களை வென்றிருந்தாலும் இந்த 99 இடத்தையும் தனி கட்சியாக நின்று போட்டியிட்டு ஜெயிக்கவில்லை என்பதையும் உணர்ந்த வேண்டும். பல கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து நின்று காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயித்திருக்கிறார், அவ்வளவுதானே ஒழிய மொத்தத்தில் இது 99ம் ஒரே கட்சியால் கிடைத்த ஓட்டு இல்லை என்பதையும் உணர வேண்டும். எனவே மக்கள் அபிமானத்திற்கு முக்கியத்துவம் அளித்து மக்களிடம் மேலும் நன்மதிப்பை பெறுவதற்கான பேச்சுக்களும் செயல்பாடுகளும் இருந்தால் இந்த கட்சிக்கு புதிய எதிர்காலம் இருக்கிறது. மக்கள் இந்த கட்சியின் மீது ஒட்டுமொத்தமாக வெறுப்பையோ அல்லது நம்பிக்கை இன்மையோ வைக்கவில்லை என்பதை தெளிவாக தெரிவதுதான் இந்த தேர்தலின் முடிவுகள். ஆக கேள்வி கேட்கவும் தேவையெனில் திருத்தவும் ஒரு பலமான எதிர்கட்சியாக செயல்படுவதே இந்த கட்சிக்கு தற்போது நல்லது. அல்லாமல் ஆளுங்கட்சியை கவிழ்ப்பதிலே குறியாக இருந்தால் கவிழ்த்துவிட்டு இவர்கள் ஆட்சி அமைக்கிறது என்பது குதிரைக்கு கொம்பு முளைத்த கதையாகிவிடும். ஆக ஒருவேளை இவர்கள் அவ்வாறு அமைத்தால் கூட என்ன நிலைமை ஆகும் என்று யாரும் சொல்ல வேண்டியதில்லை, எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆக எதிர்கட்சியாக இவர்கள் செய்ய வேண்டியது 145 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டின் எதிர்கட்சி தலைவர் என்ற பக்குவமும் சூழலை கையாளும் திறனும் எதிர் நிற்பவரின் திறனும் பலமும் அறிந்து செயல்படவும் பேசவும் அவரவர்கள் மெருகேற்றினால் தங்களுக்கான தாங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதில் தெளிவான திட்டமும் தெளிவான அறிவுடனும் தெளிவான செயல்பாட்டுடனும் செயல்பட்டால் இது நன்மை பயக்கும், அபிமானம் கூடும், மக்களிடையே நன்மதிப்பு பெறும். எதிர்காலத்தில் மக்கள் நம்பிக்கையுடன் ஒருவேளை நல்ல ஒரு வாய்ப்பு தருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி செய்தால் இவ்வளவு கட்சி கூட்டங்களுடன் சேர்ந்து அல்லாடாமல் மக்களின் நம்பிக்கையை பெற்று குறிப்பிட்ட ஒரு சில கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து வெற்றியை தேடி நல்ல ஆட்சியையும் நாட்டிற்கு அளிக்க முடியும். அப்படி நாட்டிற்கு நல்ல ஆட்சியை அளிப்பதுடன் தொடர் வெற்றியையும் தொடர் ஆட்சியையும் தக்க வைக்கவும் முடியும். அல்லாமல் அயல்நாட்டில் சென்றிருந்து கொண்டு சொந்த நாட்டை குறை சொல்வது போன்ற சிறுபிள்ளைத்தனங்களை தவிர்த்து, அதுபோன்று எண்ணினால் முடியாத அளவு கட்சிகளுடன் கூட்டணி வைத்து அந்த கட்சிகளுடன் சேர்ந்து ஆட்சி அமைத்தால் என்ன நிலை வரும் என்பது மக்கள் சாதாரணக்காரர்களுக்கு புரிந்துவிட்டது இன்றைய காலகட்டத்தில். ஆக இப்படிப்பட்ட பெரும் கூட்டணிகளை எல்லாம் தவிர்த்து கருத்துக்களை வெளியே சொல்லும்போது தான் ஒரு தேசிய கட்சியின் தலைவன் என்ற எண்ணத்தோடும் கௌரவத்தோடும் பேசுவதும் நடந்து கொள்வதும் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். ஏனென்றால் மக்கள் தங்கள் தலைவனை மரியாதையோடும் கௌரவத்தோடும் பார்க்க வேண்டும் என்றால் செயல்பாடுகளும் அவர்களின் பேச்சுக்களும் அப்படி இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். இல்லையேல் இப்போது கிடைத்த இந்த அதிகபட்ச ஓட்டுகளோடு நின்றுவிடும், மேற்கொண்டு எந்த முன்னேற்றமும் இருக்காது, கிடைக்காது, மக்கள் அபிமானத்தை பெறவில்லை என்றால் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்போது கிடைத்த ஓட்டுக்கள் கூட வெறும் தலைமையின் திறமையின் மேலேயோ அல்லது தலைமையை நம்பியோ இந்த ஓட்டுக்கள் அனைத்தும் கிடைத்து விட்டதாக நம்ப வேண்டாம். எல்லாவற்றிற்கும் மேலாக சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுடன் எச்சரிக்கையுடனும் மற்ற நாடுகளுடன் நட்புடனும் உறவாடும் திறனுடன் செயல்பட்டால் எதிர்கட்சி தலைவர் ஆளுங்கட்சி ஆகலாம். அல்லாமல் தேவையில்லாமல் கை கொடுப்பதும் எதிரிக்கெதிரி நண்பன் என்ற பாலிசியில் செயல்பட்டால் ஏமாற்றமே மிஞ்சும். மக்கள் இப்போது புரிந்து கொள்வார்கள் என்பதையும் தெரிந்திருக்க வேண்டும். எனவே தேவையற்ற இலவசங்கள் அளிப்பது போன்ற பேச்சுக்களையும் வாக்குறுதிகளை எல்லாம் விட்டுவிட்டு சிறந்த நல திட்டங்களோடு நாட்டின் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு, நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை கருத்தில் கொண்டு, மக்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு, வேலைவாய்ப்பு வசதிகளை கருத்தில் கொண்டு பல திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் மனதில் உருவாக்கி செயல் திட்டம் வகுத்து அவற்றை களத்தில் கொண்டு வந்து மக்களுக்கு புரியும்படி தெளிவாக உரைத்தால் இனிவரும் தலைமுறைகளும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பளிப்பதற்கு வாய்ப்புகளும் வழிகளும் நிறைய இருக்கிறது. அப்படி அதில் செயல்பட்டு சிறந்தால் உங்களுக்கு தொடர் வளர்ச்சியும் தொடர் ஆட்சியும் கிடைக்கவும் வாய்ப்பிருக்கிறது. இல்லையேல் இவிஎம்ஐ குறை சொல்ல முடியாமல் ஆட்சியும் கிடைக்காமல் வேதனையுடன் வேடிக்கை பார்க்க வேண்டிய நிலைமை தொடரத்தான் செய்யும்.